Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பள்ளிக்கு புகழ் கிடைப்பதற்காக இரண்டாம் வகுப்பு மாணவன் நரபலி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் உபியின் ஹாத்ரஸ் மாவட்டத்தில் டிஎல் பப்ளிக் என்ற தனியார் பள்ளி இயங்கிட்டு வருது. இந்த ஸ்கூலில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்றுட்டு வராங்க. இந்த ஸ்கூலோட உரிமையாளர் ஜசோதன் சிங். இவர் பார்த்தீங்கன்னா பில்லி, சூனியம், மாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையுடைய ஒரு பர்சன். இவர் ஒரு குழந்தைய நரபலி கொடுத்தா இந்த ஸ்கூல் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு நல்ல பொசிஷன் வரும், பிரபலமான ஸ்கூல்ஸ் பட்டியலில் இருக்கிற நம்ம ஸ்கூலும் வந்து அதில் வரும் அப்படின்னு சொல்லி ஸ்கூலோட இயக்குனருமான அவருடைய மகனுமான தினேஷ் பாகல் கிட்ட இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்றாரு. அதுக்கு தினேஷ் பாகல் என்ன பண்றாருன்னா அதுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அப்பா சொல்ற ஒரு பேச்சை கேட்டு ஓகே இந்த மாதிரி பண்ணா கண்டிப்பா நம்ம ஸ்கூல் வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வரும் அப்படின்ட்டு அவரும் வந்து இதுக்கு ஒத்துக்கிறாரு. கடந்த இருபத்தி மூணாம் தேதி தினேஷ் பாகல், அப்புறம் ஜசோதன் சிங், அது மட்டும் இல்லாம ஸ்கூலோட பிரின்சிபல் லக்ஷ்மண் சிங், அவரு அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்குற ரெண்டு ஆசிரியர் ராம் பிரகாஷ் சோலங்கி, வீர்பால் சிங், இவங்க மொத்தம் அஞ்சு பேர் சேர்ந்து பிளான் பண்றாங்க. ஓகே ஸ்கூல்ல இருக்கிற ஹாஸ்டல்ல யாரை வந்து கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு யோசனையில அங்க போய் பார்க்கும்போது ரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் கிருதாத் அந்த பையனை வந்து தினேஷ் பாகல் அவர் என்ன பண்றாருன்னா அங்கே வந்து கடத்திட்டு வராரு. கடத்திட்டு வந்து கார்ல ஒரு ஆளே இல்லாத இடத்துக்கு அந்த கார்ல வந்து அவர் கூட்டிட்டு போறாரு. பார்த்தீங்கன்னா அவர் கூட வந்து அவருடைய அப்பா, அப்புறம் வந்து ஸ்கூலோட பிரின்சிபல், ரெண்டு மூணு ஆசிரியர், இவங்க எல்லாருமே வந்து அந்த கார்ல இருக்காங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அந்த குழந்தைய கூட்டிட்டு போகும்போது திடீர்னு அந்த குழந்தைக்கு வந்து கண்ணை திறந்து கண்ணை திறந்துடுறான். கண்ணை திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறான். உடனே இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தையோட கழுத்தை நெரிச்சு அந்த குழந்தைய வந்து கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் தினேஷ் பாகல் என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி அந்த குழந்தையோட பெற்றோருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கிருதாத்துக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, அதனால நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூ கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க இன்ஃபார்ம் பண்றாங்க. இவங்களும் உடனே வந்து அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய காரை காரை வந்து மறைச்சிட்டு என் பையன் எங்க அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா அவன் வந்து பேச்சு மூச்சு இல்லாம அவன் இறந்து போயிடுறான். ஸோ உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னோட குழந்தை வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க, ஆனா வந்து எப்படி குழந்தை இறந்து போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து கழுத்து நெரிச்சு தான் வந்து கொல்லப்பட்டிருக்கு, இந்த மாதிரி உடம்பு முடியாமலாம் கிடையாது, கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஸோ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஸ்கூலோட உரிமையாளர், அப்புறம் டைரக்டர், அப்புறம் வந்து பிரின்சிபல் எல்லாரையும் வந்து ஸ்கூல்ல போய் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணை தான் வந்து தெரிய வருது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஜசோதன் சிங் வந்து இந்த மாதிரி மாந்திரிகம் அந்த ஒரு விஷயத்துல பயங்கரமாக ஒரு நம்பிக்கையான ஒரு பர்சன். ஸோ அதனால் அவர் தான் வந்து இந்த குழந்தைய வந்து நரபலிக்காக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியாது. இவர் கூட அவருடைய மகன், பிரின்சிபல், அப்புறம் அவங்க கூட இந்த ரெண்டு மூணு ஆசிரியர்லாம் உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்றது விசாரணை தெரிய வருது. ஸோ இவங்க மொத்தம் அஞ்சு பேரையும் போலீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணிடுறாங்க. இந்த சம்பவம் குறித்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், எல்லா ஸ்கூல் மாதிரி நம்ம ஸ்கூலும் வந்து ஒரு நல்ல பொசிஷன் வரணும் அப்படின்ற ஒரு பேராசைக்காக ஒரு சின்ன குழந்தைய வந்து நரபலி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பயங்கரமாக ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.